இந்தியா விசஸ் நியூசிலாந்து இந்திய அணியின் கச்சிதமான பிளேயிங் லெவன் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நியூசிலாந்து அணி இந்தியாவுக்கு இந்த ஜனவரி மாதம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறது. மூன்று ஓடிஐ மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுகிறது. வரும் ஜனவரி பதினொன்றாம் தேதி ஓடிஐ தொடர் தொடங்க இருக்கிறது. முதல் ஓடிஐ போட்டி ஜனவரி பதினோராம் தேதி வடோதரா நகரிலும், இரண்டாவது போட்டி ஜனவரி பதினாலாம் தேதி ராஜ்கோட் நகரிலும் நடக்கவுள்ளது. மூன்றாவது போட்டி ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்தூர் நகரிலும் நடைபெறவுள்ளது. இந்த ஓடிஐ தொடருக்கு சுப்மன் கில் தலைமையிலான பதினைந்து வீரர்கள் அடங்கிய இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். ஓப்பனர்கள் ரோஹித் சர்மா, கில் ஆகியோருக்கு பேக்கப்பாக ஜெய்ஸ்வால் உள்ளார். ஆஸ்திரேலிய தொடரில் காயமடைந்து தென்னாப்பிரிக்க தொடரை தவறவிட்ட ஸ்ரேயஸ் ஐயர் அணியில் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளார். இருப்பினும் அவர் பிசிசிஐயிடம் உடல் தகுதியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். உடல் தகுதியை நிரூபிக்கும் பட்சத்தில் அவர் பிளேயிங் லெவனில் நேரடியாக நம்பர் நான்கு இடத்தில் விளையாடுவார். ஸ்ரேயஸ் ஐயர் வருகையால் ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் திலக் வர்மா ஆகியோருக்கு ஸ்குவாடில் இடமில்லை. திலக் வர்மா டி டுவெண்டி உலகக்கோப்பை இருப்பதால் இதில் சேர்க்கப்படவில்லை என புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பளிக்காதது பெரும் விமர்சனங்களை கிளப்பியுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஓடிஐ போட்டியில் விராட் கோலியுடன் சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைத்து சதம் விளாசி இருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்து முகமது சமியும் தொடர்ச்சியாக பிசிசிஐயால் ஓரங்கட்டப்பட்டு வருகிறார். இத்தொடரிலும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதற்கு பின் இந்திய அணி ஜூலை மாதம் தான் சர்வதேச போட்டிகளில் விளையாடும் என்பதால் சமி விரைவில் ஓய்வை அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி அரங்கில் அவர் ஓய்வு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஐசிசி உலகக்கோப்பை தொடர் வரை வாய்ப்புக்காக காத்திருப்பார் என்றும் கூறப்படுகிறது. அவர் பிசிசிஐ தனது உடற்தகுதியை நிரூபிக்காத காரணத்தால் தான் அவரை தேர்வு செய்யவில்லை என தகவல்கள் கூறப்படுகிறது. மேலும் ரிஷப் பண்டுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இவர் கே எல் ராகுலுக்கு பேக்கப்பாக இருப்பார். இதனால் கடந்த தென்னாப்பிரிக்கா ஸ்குவாடில் மூன்றாவது விக்கெட் கீப்பர் பேட்டராக இருந்த துருவ் ஜுரேல் நீக்கப்பட்டுள்ளார். ஆஸ்திரேலியா ஓடிஐ தொடரிலும் பங்கேற்று தென்னாப்பிரிக்கா தொடரில் விடுவிக்கப்பட்டிருந்த முகமது சிராஜ் மீண்டும் ஓடிஐ ஸ்குவாடில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஹர்திக் பாண்டியா, பும்ரா ஆகியோருக்கு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்காக இந்த தொடரில் ஓய்வு வழங்கப்பட்டுள்ளது. ஹர்திக் பாண்டியா இடத்தில் நிதிஷ்குமார் ரெட்டி விளையாடுவார். வாஷிங்டன் சுந்தர், ஹர்ஷித் ராணா, குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங் என டி டுவெண்டி உலகக்கோப்பை ஸ்குவாடில் இடம்பெற்றுள்ள இந்த நான்கு வீரர்கள் ஓடிஐ ஸ்குவாடிலும் இடம்பெற்றுள்ளனர். இந்திய நியூசிலாந்து ஃபர்ஸ்ட் ஓடிஐக்கு இந்திய அணியின் பிளேயிங் லெவன்: ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர் அல்லது ரிஷப் பந்த், கே எல் ராகுல் விக்கெட் கீப்பராகவும், ரவீந்திர ஜடேஜா, நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் அல்லது ஹர்ஷித் ராணா, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் இடம்பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.